இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க சுரக்காய் அடை தோசை. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரெசிபிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அரை டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை சுரக்காயை தோல் சீவிட்டு கேரட் பீலரில் திருகி சேர்த்துக்கோங்க. இது வந்து 2 அடைக்குண்டான அளவுகளுங்க. அரை டம்ளர் கடலை மாவு, அரை சுரக்காய் திருகி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை திருகி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய், கருவேப்பிலை, அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுரக்காயிலேயே தேவையான அளவு தண்ணி அதிகமாகவே வருங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக வந்தாலும் நீங்கள் இன்னும் கடலை மாவோ கோதுமை மாவோ கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பேன் சூடானதே 1/4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு கையிலேயே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக மூடி வச்சு வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான adaidosa ரெடிங்க. சுரக்காயில் நீர்ச்சத்து அதிகம், நல்லாவே வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகுங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.